அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் மூணாவது திவ்ய தேசத்தை பற்றி பார்க்க போகிறோம். மூணாவது திவ்ய தேசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்கரம்பனுர் அப்படின்ற ஊர், அதாவது உத்தமர் கோவில்னு சொல்கிறாங்க, பிச்சாண்டவர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து திருச்சி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்மூர்த்திகள் மூன்று தெய்வங்களும் வந்து இங்கே இருக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து அவங்களோட மனைவிகளோட சிவன் வந்து பார்வதியோடையும், விஷ்ணு வந்து லக்ஷ்மியோடையும், பிரம்மா வந்து சரஸ்வதியோடும் இருக்கிறாங்க. இங்கே இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கோவிலில் ஒரு நாள் ஒரு வாட்டி என்ன ஆகுதுன்னா, பிரம்மனுக்கும் அஞ்சு தலை இருந்தது முற்காலத்தில். அதுக்கப்புறம் சிவனுக்கும் அஞ்சு தலை இருந்தது. அப்போது பிரம்மனுக்கு வந்து ஒரு கர்வம் வந்துடுது. அப்போது சிவனுக்கு ஈக்குவலான ஆள் தான் நம்மளும், ஏன்னா சிவனுக்கும் அஞ்சு தலை இருக்குது, நமக்கும் அஞ்சு தலை இருக்குது இல்லையா, அப்போ சிவனுக்கு ஈக்குவலான ஆள் தானே நம்மன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராக கொஞ்சம் கர்வமாக எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை சிவன் பார்த்துட்டு இது வந்து சரியில்லை, இதை இப்போவே ஆரம்பத்துலேயே கிள்ளி எறிஞ்சிடணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொ அதாவது கொஞ்சம் சாஃப்டாக பேசுகிறாரு. ஆனால் ஒத்துக்கலை. வேறு வழி இல்லாமல் அவரோட ஒரு தலையை கிள்ளி போட வேண்டிய நிலைமை ஆகிடுது. அப்போ கிள்ளி போடும்போது என்ன ஆகிடுதுன்னு பார்க்கும்போது அந்த தலை வந்து சிவனுடைய கையில் ஒட்டின்றது. ஆனால் பிரம்மா வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பிடுறாரு. ஆனால் இப்போ ப்ராப்ளம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்துடுச்சு. ஏன்னா அவர் தலையை கிள்ளினதுனால அந்த கையில் வந்து அந்த தலையை ஒட்டின்றது. அது என்ன பண்ணாலும் போகலை, பிரம்மகிருதி தோஷமாகவே மாறிடுது. அது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. எல்லா இடத்துலையும் அலைஞ்சி திரிஞ்சு எல்லாம் பண்ணுறாரு. இதில் என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலைக்கு வந்து வயிறு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சாப்பாடு கொடுத்தா தான் அப்போ தான் சரியாகும், அதாவது அந்த தலையை வந்து தன்னை விட்டு போகுன்றது தெரிஞ்சுக்கிறாரு. இப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த திருக்கரம்பனூர் அந்த ஊரில் போய் நிற்கும் போது நாராயணரும் அங்கே வராரு. இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்கிறாரு. அப்போது சிவன் சொன்னோன்னே இந்த ஊரோட அம்பாள் வந்து பூர்வாதேவி, இந்த பூர்வாதேவி கிட்ட போய் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா, அட்லீஸ்ட் நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக இது சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அந்த பூர்வாதேவி தான் சிவனுக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. அந்த சாப்பாடு போட்டவுடனே நிறைஞ்சி அந்த தலைக்கு சாப்பாடு ஃபுல்லாக ரொம்பி, அதாவது வயிறு ரொம்பிட்டுச்சு. அதுக்கு உடனே அது கீழே சிவனை விட்டு கீழே விழுந்துடுது. ஸோ அதுலேருந்து அந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அந்த பூர்வாதேவின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அம்பாளாக அங்கே திகழுறாங்க. அதுக்கப்புறம் இந்த க இன்னொரு வரலாறும் இருக்குது. இங்கே வந்து பிச்சை எடு அந்த பெருமாள் வந்து, அதாவது சிவன் வந்து பிச்சை எடுக்கிறார் இல்லையா, அதுக்கு வந்து அம்பாளை வந்து தவம் செஞ்சு அவள் வந்து அங்காளியாக உருவெடுத்து இந்த இதை அதாவது பிச்சை அந்த தலையை நீக்கினதாகவும் ஒரு வரலாறு இருக்குது.
இங்கே பெருமாள் வந்து கிழக்கு நோக்கி இருக்கார். பெருமாள் வந்து புருஷோத்தமர் உத்தமர் அப்படின்னும் பேர் இருக்குது. தாயார் வந்து பூர்ணவல்லி பூர்ணதேவி அப்படின்னும் அழைக்கிறாங்க. விமானம்னு பார்க்கும்போது உத் உத்தியோக விமானம். தீர்த்தம்னு பார்த்தா கதம்ப தீர்த்தம் ரொம்ப ஃபேமஸானது அங்கே. விருட்சம் அதாவது மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம். இந்த கோவிலில் வேறு ஒரு வரலாறும் இருக்குது. இங்கே வந்து பிரம்மா வந்து அதாவது விஷ்ணுவை வந்து மர மர வடிவில் வழிபட்டதாகவும் சொல்கிறாங்க. இங்கே கதம்ப மரம்னு ஒன்று இருக்குது. அந்த கதம்ப மரத்தை வந்து பிரம்மா வழிபட்டு அங்கே காட்சி கொடுத்ததுனால இந்த இடத்துல கதம்ப மரமும் ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு விஷயம், ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பெருமாளும் சிவனும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வீதி உலா வர்றதுன்றது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்துல ஒன்றா வர்றதுன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இல்லையா? இந்த கோவிலில் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த கோவிலில் வந்து உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் வேணுமோ அத்தனையும் நிறைவேணும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பூர்வ பூர்வாதேவி வந்து இந்த கோவிலில் வந்து சிவனுக்கே வந்து அன்னம் அளித்து அந்த பிரம்மகர்த்தி தோஷத்தை நீக்கினதாக சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் பிரம்மகர்த்தி தோஷம் இருக்கவங்களாம் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதும். அதே மாதிரி இங்கே வந்து சரஸ்வதி தேவியும் இருக்கிறாங்க. அப்போ சரஸ்வதி தேவி கொஞ்சம் நல்லா படிப்பு வரணுன்றவங்க சரஸ்வதி தேவியும் வழிபடலாம். இங்கே வந்து முப்பெரும் தெய்வங்கள் தேவிகள் தேவர்களோடு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் போயிட்டு எல்லாரும் தன்னுடைய வேண்டுதல்கள்லாம் வச்சு நல்லபடியாக வாழணும்னு ஆண்டவன்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய.